மணிரத்னம் இயக்கத்தில் dulquar salman, நித்யா மேனன் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகி இருக்கும் படம் ஓ காதல் கண்மணி. விமர்சனங்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் இப்படம் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. எப்போதுமே சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்கும் இயக்குனர் Ram Gopal Varma ஓ காதல் கண்மணி படத்தை விட்டு வைக்கவில்லை. ஓ காதல் கண்மணி படத்தை பார்த்துவிட்டு இப்போதுதான் மணிரத்னத்தின் படத்தை பார்த்தேன். விருது வழங்குபவர்களுக்கு சிறிதளவேனும் நியாய உணர்வு இருந்தால் மம்புட்டிக்கு வழங்கிய விருதுகளை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டு அவற்றை அவரது மகன் துல்கர் சல்மானுக்கு வழங்கி விடுவார்கள். அவரது மகனோடு ஒப்பிடும்போது மம்புட்டி வெறும் ஜூனியர் ஆர்டிஸ்டே. தனது மகனிடமிருந்து மம்புட்டி நடிப்பு கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது யதார்த்தமான நடிப்பை கேரளா மாநிலத்தை மற்ற இடங்களின் பெருமையடைய செய்ய பல வருடங்களாக மம்புட்டியால் முடியவில்லை. அது இன்னும் சில வருடங்களில் மம்புட்டியின் மகன் செய்து விடுவார் என்று தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்தார் Ram Gopal Varma. ராம்கோபால் வர்மாவின் கருத்துக்களுக்கு மம்புட்டியின் மகன் dulquar salman, இன்னும் 10 பிறவி எடுத்தாலும் நான் எவ்வளவு சாதித்தாலும் என் தந்தையின் நடிப்பு திறமையில் மில்லியனில் 1% கூட என்னால் ஈடு கொடுக்க முடியாது என்று ராம்கோபால் வர்மாவை குறிப்பிடாமல் பதிலளித்து இருக்கிறார்.
மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு www.thedipaar.com.